Hi friends, Bindhu organic கார்டன்லேருந்து பிந்து பேசுகிறேங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தொட்டிகள், அழகான சிமெண்ட் தொட்டிகள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு சிமெண்ட் தொட்டி வந்து பண்ணியிருக்கேன். பெண்களுக்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே ஈஸியாக வந்து இந்த மாதிரி அழகான செடி தொட்டிகள் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு டப்பா இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும். நார்மலி பண்ணுறதுக்கு 2 டப்பா யூஸ் பண்ணுவாங்க. இதுக்குள்ளாடி வந்து ஒன்று வைக்கணும். அதோட இன் பிட்வீன் அந்த கேப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம அதை பார்த்து பார்த்து வாங்கணும். ஸோ அந்த மாதிரி 2 டப்பா இல்லாமல் ஒரே ஒரு பேசின் இல்லை ஒரே ஒரு தொட்டியை வச்சு அழகாக வந்து சிமெண்ட் தொட்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ cement pot பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இது pot வந்து வாங்கியிருக்கேன். எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்குன்னா உங்களுக்கு காய்கறி அந்த மாதிரிலாம் நடுறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். எந்த ஆயில்னாலும் ஓகே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வண்டியோட அந்த வேஸ்ட் ஆயில் இருந்ததுன்னா அது ரொம்ப சூப்பராக வந்து இலகி வந்துடும். எதுக்காக ஆயில் போடுறோம் அப்படின்னா நம்ம சிமெண்ட் வச்சு தேய்ச்சதுக்கு பிறகு தன்னாலே வந்து இலகி வரணும். இல்லைன்னா நம்ம இந்த டப்பாவை தான் உடைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் ஏதாவது ஒரு ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷில் வந்து எண்ணெய் இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் வந்து இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் பவுட்ரு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அது எதுக்காகனா வெளியே வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு, இன்னொன்று நம்ம சிமெண்ட் வந்து தேய்க்கிற டைம் இந்த பாட்டோடு சேர்ந்து ஒட்டிக்கிறதுக்காக. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பொடியை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி சைடில் எல்லா இடத்துலையும் இது பண்ணிவிட்டு பாத்திரத்தை திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா வர்றதை இந்த மாதிரி தட்டி கீழே விட்டுட்டீங்கன்னு அப்படின்னா கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பால் வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். சிமெண்ட் வந்து பொடி வந்து இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சிமெண்ட் பால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது, ரொம்ப கட்டி ஆகக்கூடாது. இந்த மாதிரி திக்காக வந்து கலந்துக்கோங்க. இப்போ இந்த சிமெண்ட் பாலை இந்த பாட்டில் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஊற்றிக்கணும். முதல்ல வந்து நடுவில் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டு சைடில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்டிங்க அப்படின்னா எல்லா இடத்துக்கும் வந்துடும். பாருங்கள், எல்லா இடமும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் வந்து சிமெண்ட் தூளை வந்து திருப்பியும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஜஸ்ட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் திரும்பவும் வந்து அந்த சிமெண்ட் தூள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் கிடைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து நம்ம சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி போடுற டைம் அது வந்து கீழே போகாமல் ஒட்டி இருக்கிறதுக்காக. இப்போ சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மக்கில் வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 மக்கு மணலுக்கு ஒரு மக்கு சிமெண்ட் வந்து கரெக்டு அளவு. நீங்கள் வந்து 4 மக்கு மணலுக்கு ஒரு மக்கு சிமெண்ட் கூட போட்டுக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3 மக்கு மணல் வந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மக்கு சிமெண்ட் தூள் போடுறேன். ஸோ இப்போ வந்து இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அதுலேருந்து வெளியே வந்து இந்த மாதிரி தள்ளி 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 விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 வாட்டி வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த மணலும் சிமெண்ட்டு எல்லாம் கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மணல் நீங்கள் எடுக்கிற டைம் அதில் தூசி அது இதெல்லாம் இருக்காமல் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன தூசி எல்லாம் இருந்தது அப்படின்னா வெளியே தூக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல எல்லா தண்ணியும் வந்து விடாதீங்க. இந்த மாதிரி சென்டரில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம கையில் எடுத்தோம்னா உருண்டை பிடிக்க வரணும் அந்த மாதிரி. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நான் சும்மா வந்து ஒரு கரண்டி தான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தோன்னே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற கரண்டியே போதும். உங்களுக்கு வந்து மேஸ்திரிங்க யூஸ் பண்ணுற அந்த இதுதான் வேணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்டி இருந்தாலே உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ண சிமெண்ட் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து போட்டுக்கோங்க. சென்டரில் போட்டுட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி அந்த கீழே பகுதியை வந்து முழுசும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஈவனாக. பாருங்கள், ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து சைடில் வந்து நம்ம வந்து ஒட்ட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி ஈவனாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு இது வந்து லூஸாக இருக்குது, கீழே வந்து வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி இல்லாமல் மிக்ஸ் பண்ணின அந்த சிமெண்ட் மணலை வச்சு ஜஸ்ட்டு வந்து ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் அப்படியே இருந்துடும், கீழே வந்து வராது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து எகெயின் வந்து அதே மாதிரி அளவுக்கு கலந்துட்டு புட்டு பொடி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய வந்து தண்ணி விடக்கூடாது அந்த மாதிரி. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஜாஸ்தியாகக்கூடாது, பார்த்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம புட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க.
போட்டுட்டு திருப்பி வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் எல்லாமே போட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு இந்த ஸ்பூன் இருந்ததுன்னா அந்த மாதிரி, இல்லைன்னா கரண்டி மற்றபடி இந்த சிமெண்ட் தேய்க்கிறதுக்குள்ளே இது இருந்ததுனாலும் ஓகே, இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கட்டி க்ளவுஸ் ஏதாவது போட்டு நீங்கள் கையால் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது சூப்பராக வந்து வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் தேய்ச்சி இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா அதாவது மேலே இருக்கிற இந்த இது வீதி பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு பதத்துக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிமெண்ட் இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த இது விட்டு ஸோ உங்களுக்கு வந்து இந்த திக்னஸ் கிடைக்கும், இந்த அளவு திக்னஸ் கிடைக்கும். இந்த திக்னஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குச்சி ஏதாவது வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு. ஸோ இந்த அளவு எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப பெரிய pot அப்படின்னா இந்த திக்னஸ் வந்து கூட்டிக்கோங்க. சின்ன பாட்டுன்னா இந்த அளவு தேவை கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லா இடமும் ஈவெண்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், எல்லா இடத்துலையும் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த மேல் பாகம் இதுலேருந்து விட்டு வந்து இது வரணும். அதாவது இந்த சிமெண்ட் வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கு தக்காப்புல நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு குச்சி வச்சு எல்லா இதுலேயும் வந்து இந்த மாதிரி குத்தி குத்தி பார்த்துக்கோங்க. ஈவெண்டாக வந்து எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படிங்கிறது. கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, அதனால் கீழே வந்து இப்போ போடுறேன். பாருங்கள், இப்போ வந்து தொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த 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 மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி சைடாக வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளோட வீட்டு தேவைக்கு தான், நம்ம லேடிஸ் எல்லாம் பண்ணுறது. நீங்கள் சப்போஸ் வந்து விற்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளாட்டி இன்னும் வந்து ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா திருப்பி வந்து அந்த சிமெண்ட் பால் வந்து இந்த மாதிரி விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்டு வந்து இந்த இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்புறமா வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அளவு வந்து ஒரே ஈவெண்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணி முடிச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து ஃபினிஷிங்க்கு சிமெண்ட் பவுட்ரு எடுத்து இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து கையால் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சு விட்டே வந்துட்டால் போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறது இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்குது. இது வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபினிஷிங்காக சிமெண்ட்டு பால் வந்து ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் வந்து தண்ணி அவங்களுக்கு இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிமெண்ட் தூள் வச்சு இந்த மாதிரி கையால் வந்து வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. சைடில் வந்து கையில் தேய்ச்சிட்டு இந்த கீழ்ப்பகுதியிலே இந்த மாதிரி சும்மா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. வேணும்னா கையால் வந்து ஜஸ்ட் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். சிமெண்ட் போட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி கரண்டி வச்சு ஜஸ்ட்டு வந்து சைடாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அந்த ஃபினிஷிங் கிடச்சிரும். கரண்டி வச்சு தேய்க்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இருக்காதிங்க. இந்த மாதிரி சைடாக வச்சுட்டு ஜஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, விட்டு விட்டு எடுத்துக்கோங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து சிமெண்ட் பால் விட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கரண்டி வச்சு தேய்க்கிற டைம் கரண்டிலே வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹோல் போடணும். ஹோல் போடுறதுக்கு ஏதாவது கொஞ்சம் வந்து திக்கான, அதாவது அந்த ஹோலுக்கு ஏற்றாப்புல ஏதாவது கம்பா ஏதாவது ஒன்று ப்ரஷ்ஷை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ்ஷோட பின்னாடி இருந்தாலும் போதும். எங்கே வந்து ஹோல் போடணுமோ அங்கே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த ப்ரஷ்ஷை வந்து அந்த இதில் வச்சுட்டு நல்லா வந்து அமுக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல் திருப்பி திருப்பி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணினீங்க அப்படின்னா பெருசாக வந்து விழும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எத்தனை ஹோல் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து உள்ளாடி வச்சுருந்தேன். இது வந்து காஞ்ச பிறகு இப்போ வந்து நல்ல வெயிலில் வந்து ஒரு நாள் அப்படியே வச்சுருங்க.
பாருங்கள், வெயிலில் வச்சு காஞ்சிடுச்சு, சைடில் எல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து திருப்பி வந்து ஏதாவது ஒரு சேஃப்டி பிளேஸில் வந்து ஸ்மூத்தாக இருக்கிற ஏதாவது பிளேஸில் திருப்பி வந்து போடுங்க. வாவ், பாருங்கள், சும்மாவே என்ன வச்சுட்டு அது அவ்வளோ சூப்பர் வந்து இலகி வந்துடுச்சு. பாருங்கள், அந்த ஸ்மூதினஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து இனி பெயிண்ட் பண்ணிட்டோம்னா சூப்பர்பான ஒரு அழகான சிமெண்ட் செடி தொட்டி ரெடி. ஸோ இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து கொஞ்சம் வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது டைல்ஸ் பீஸ் ஏதாவது இது கல் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு ஷார்ப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கணும். இல்லைன்னா அப்பப்போ வந்து இது வந்து நனைச்சி கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பாருங்கள், இப்போ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டு ஷேப் வந்து கிடச்சிருக்கு. அந்த ஷார்ப்னஸ் எல்லாம் மாறி கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணியில் ஊற வைக்கலாம். ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர். எந்த கலரில் ஸ்டெய்னர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த ஸ்டெய்னரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ ஒயிட் வாஷ் விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா red colour stainer. So red colour ஸ்டெய்னரை நீங்கள் விடுற டைம் உங்களுக்கு பிங்க் கலரில் வரும். கூடவே கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு தேவைக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், பெயிண்ட் பண்ண பிறகு அழகாக வந்து ஒரு சிமெண்ட் தொட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர்னு கிடையாது, டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு pot டை வச்சு இந்த மாதிரி அழகான செடி தொட்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Be happy, be healthy, be safe and enjoy life. Bye.